இறைவன் எங்கள் முப்பாட்டன் முருகப் பெருந்தகைக்கே எங்களின் தாய்மொழி தமிழிலே குடமுழுக்கு நன்னீராட்டு நடத்த வேண்டும் இல்லை என்றால் எங்களுக்கு அதே நாளில் குடமுழுக்கு நன்னீராட்டு எங்கள் திருமுருக பெருமானுக்கு நடத்துவதற்கு அனுமதி தர வேண்டும் இல்லை என்றால் திருச்செந்தூர் கோயிலை முற்றுகையிட்டு நாங்கள் நீங்க என்ன செஞ்சாலும் சரி மொத்த காவலரை குவிக்க வேண்டியது வரும் பார்த்துக்க தமிழ்நாடு தமிழ்நாடுதான் வர வேண்டியது வரும் இதையே பேரறிவிப்பாக எடுத்து உடன் பிறந்தார்கள் என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்கள் தமிழ் மீதும் நம்முடைய இறை முருகன் மீதும் பக்தி கொண்ட கொண்ட அன்பு மக்களாக இருந்தால் ஏழாம் தேதி நடக்கிற திருமுழுக அந்த திருமுழுக்களே அந்த குடமுழுக்கிலே நன்னீர் தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும்

இந்த அரசுக்கு நன்றி சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான செயலாகும் பெண் ஓதுவார்கள் இங்கே மேடையிலே இருக்க அதே போல நம்முடைய மூர்த்திகளால் தமிழ் வேத மந்திரங்கள் முழங்க சீரோடும் சிறப்போடும் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது வேறு எங்கும் பார்த்திராத வண்ணம் இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்தில்தான் யாகசாலை துவங்கிய முதல் நாளில் இருந்து நூத்தி எட்டு ஓதுவா மூர்த்திகள் ஆண் ஓதுவா மூர்த்திகள் பெண் ஓதுவா மூர்த்திகள் பக்கவாத்திய கலைஞர்கள் என ஓதுவா மூர்த்திகள் மணி நேரமும் இடைவிடாத பாராயணமாக முருகப்பெருமானுக்கு தமிழ் வேதத்தை விண்ணப்பம் செய்திருக்கிறார்கள் என்பது பாராட்ட வேண்டிய போற்ற வேண்டிய ஒரு அற்புதமான செயல் இருபத்தி நான்கு மணி நேரமும் இரவும் பகலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இங்கே முருகப்பெருமானுக்கு தமிழ் வேதங்கள் விண்ணப்பம் செய்யப்பட்டு சீரோடும் சிறப்போடும் இன்று காலையிலே யாகசாலையோடு அது நிறைவு பெற்று தற்போது இந்த கும்பாபிஷேக பெருவிழாவிலேயும் தமிழ் வேதம் முழங்க இங்கே அழகாக திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற இருக்கின்றது